சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
உட்காருங்க சார்.
இப்போ வலி கொஞ்சம் பரவாயில்ல டாக்டர். அப்பா, கொஞ்ச நேரத்தில் படாத பாடுபட்டுட்டேன்.
உங்கள் தப்பு தானே சார். வாரம் வாரம் வியாழக்கிழமை கண்டிப்பாக டயாலிசிஸ் பண்ணிக்க வரணும்னு சொல்லியிருந்தேன். நேற்று நீங்கள் வரல.
இல்லை டாக்டர், ஒரு நாள் தானேன்னு கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன். அதுக்குள்ளே இவ்வளோ அவஸ்தையாயிடுச்சு.
ஒரு நாள் விட்டாலும் வலி வரத்தானே சார் செய்யும். இப்படி வார வாரம் வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர். இதுக்கு மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சை தான் நிரந்தர தீர்வு.
டாக்டர், இதுக்கு மேலே என் மகளுக்கு நான் தொந்தரவு கொடுக்க விரும்பலை. நான் ரோமில் இருந்தப்பவே அடிவயிறு பயங்கரமாக வலிச்சது. நான் துடிச்சிட்டேன். அதை பார்த்த ஒரு Tamil நண்பர் என்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனார். அவரும் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னார். இத்தனை வயசுக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ணி நான் எவ்வளோ வருஷம் வாழ்ந்துட போகிறேன். வேண்டாம் டாக்டர், எனக்கு மருந்து மாத்திரைகளே போதும்.
மருந்து மாத்திரையால் எல்லாருக்கும் குணமாகும்னு சொல்ல முடியாது சார். சிலருக்கு மூணு நாலு வருஷத்திலே குணமாகலாம். சிலருக்கு எவ்வளவு நாள் ஆனாலும் குணமாகாமலே போகலாம். அதுக்கு சர்ஜரி தான் பெஸ்ட். மருந்து மாத்திரை கூட நீங்கள் மாசத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு குறையாம செலவழிக்கணுமே.
அதுக்கு எப்படியாவது சமாளிச்சிக்க வேண்டியது தான்
உங்கள் கண்டிஷனை பற்றி உங்கள் மக கிட்ட சொல்லாமல் இருக்கீங்களே.
டாக்டர். இது சம்பந்தமாக அவளுக்கு எதுவுமே தெரிய வேண்டாம்.
ஓகே, இனிமேலாவது வார வாரம் மறக்காம வியாழக்கிழமையில வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கங்க சார். இல்லைனா கஷ்டம் உங்களுக்கு தான்.
சரி டாக்டர், நான் வரேன்.
ஓகே, வாங்க.
என்ன கதவு திறந்திருக்கு?
மாமி, மாமி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் தான்.
மரியா வந்துட்டியா?
என்ன மாமி இது, கதவை தாப்பால் போடாம தூங்கிட்டீங்க அப்படியே விட்டுட்டு?
இல்ல இல்ல, அப்பா எங்கேயோ கிளம்பி போனார். நான் தூங்கின்னு இருக்கேன்னு என்னை எழுப்பல. அவர் வர்ற வரைக்கும் முழிச்சுட்டு இருக்கலாமேன்னு பார்த்தா அதுக்குள்ள அசந்து தூங்கிட்டேன்.
ராத்திரி வேளையில எங்கே போயிருப்பாரு மாமி? போய் எவ்வளோ நேரம் இருக்கும்?
ரெண்டு மணி நேரம் ஆறுது.
என்ன மாமி ஆட்டோல வந்துருங்கிறாரு?
மரியா, நீ எப்பம்மா வந்த?
நான் இப்பதான் வந்தேன். என்னப்பா எங்க போயிட்டு வரீங்க இந்த ராத்திரி நேரத்துல?
ஒன்றும் இல்லைம்மா, புழுக்கமாக இருந்துச்சு, தூக்கமே வரல. அதான் கொஞ்சம் காலார வாக்கிங் போயிட்டு வந்தேன்.
வாக்கிங் போயிட்டு வரேன்னு ஆட்டோல வந்து இறங்குறீங்க?
அது வந்து காத்தார நடந்து ரொம்ப தூரம் போயிட்டம்மா. அதான் ரொம்ப களைப்பாக இருந்துச்சு, ஆட்டோ பிடிச்சி வந்தேன். அம்மா தூக்கம் வருது, தூக்கம் வரும்போது தூங்கினா தான் நல்லது. நான் போய் தூங்கட்டுமா?
சரி சரி, போய் படுங்க போங்க.
சரிம்மா.
சரி மாமி, கமிஷனர் செக்கிங் முடிச்சுட்டு போறதுனால என்னால் சீக்கிரமா வீட்டுக்கு வர முடிஞ்சது. நீங்க படுங்க, தூங்குங்க, நான் லைட் ஆஃப் பண்றேன்.
Good morning madam.
பொதுவா வீடு தேடி யார் வந்தாலும் அவங்கள வாங்கன்னு சொல்லணும். ஆனா உன்னை அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நீ இருக்கிற இடம் அப்படி. நீ எந்த விஷயத்துக்காக இங்க வந்தாலும் நான் அதை கேட்க தயாரா இல்ல. நீ போலாம்.
மேடம், நான் உங்ககிட்ட எந்த உதவியும் கேட்டு வரல. ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான் தான் வந்தேன்.
ஏய், நீ என்ன உண்மையை சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். நான் கேஸ வாபஸ் வாங்கணும், அதுக்காக தான் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி உன்னை தூது விட்டு அனுப்பியிருக்கா இல்ல?
இல்ல மேடம், நான் சொல்ல வந்தது என்ன பத்தின உண்மைய. இந்த மனுஷா யாரு, எனக்குள்ள உண்மையா என்ன இருக்கு, என்னுடைய உண்மையான முகம் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இங்க பார், நீ எப்படிப்பட்ட மனுஷாவா இருந்தாலும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. உனக்கு ஆறு முகம் இருந்தா எனக்கு என்ன, நூறு முகம் இருந்தா எனக்கு என்ன? கவிதா வீட்டு வாசல்ல முளைக்கிற புல்லு கூட அடுத்தவங்களை குத்தி கிழிக்கிற முல்லாத்தான் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்.
உண்மைதான், என்னை பத்தி உங்களுக்கு இப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்கிறத பத்தி நான் வருத்தப்படல. ஏன்னா கவிதாவால நீங்க அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. பட் இருந்தாலும் எனக்காக கொஞ்ச நேரம் என் கூட வந்தீங்கன்னா என்னை பத்தின உண்மை உங்களுக்கு தெரியும்.
இங்க பார், உன்னை பத்தின உண்மையை தெ
ப்ளீஸ், நான் சத்தியமா கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குங்கன்னு மட்டும் சொல்ல மாட்டேன்.
நான் உன்னை நம்பி வரமாட்டேன்னு சொல்றேன்ல, அப்புறம் எது காலையில இங்க வந்து நின்னு பேசிட்டு இருக்க? அனாவசியமா என் டயத்தை வேஸ்ட் பண்ணாத, வெளியே போ.
மேடம் மேடம் ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
கைய விடு.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் அப்படி மோசமானவ இல்ல. நான் யாரு, எதுக்காக கவிதா கூட இருக்கேன், என்னுடைய சூழ்நிலை என்ன, எல்லாம் நீங்க என் கூட வந்தாதான் தெரியும். வாங்க ப்ளீஸ் மேடம்.
என்ன இது, காலங்காத்தால வந்து என் உயிரை எடுத்துக்கிட்ட. சரி போ, என்னன்னு பாத்துறேன் அதையும்.
வாங்க. ஆர்யா, ஆர்யா,
அக்கா
இவங்க தான் காஞ்சனா மேடம், நமக்கு ரொம்ப வேண்டியவங்க.
வணக்கம் மேடம்.
என்னடா நீயும் மேடம்ங்கிற, ஆன்டின்னு கூப்பிடு.
Hello aunty.
உன் உடம்புக்கு என்னப்பா?
அது வந்து
ஒன்னும் இல்லப்பா, நீ படுத்துக்கோ. நானும் ஆண்டியும் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறோம். வாங்க மேடம், போலாம். எனக்கு உறவுன்னு இருக்கிறதே என் தம்பி மட்டும்தான் மேடம். அவன் உயிரோட இருக்கிறதே இப்ப கேள்விக்குறியாயிடுச்சு.
ஏன், அவனுக்கு என்ன ப்ராப்ளம்?
ஹீமோஃபீலியா. வணக்கம் டாக்டர், உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆ வணக்கம். ம்
ஆர்யாவோட கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு டாக்டர்?
உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ட்ரீட்மெண்ட் நடக்கிற வரைக்கும் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. ஆர்யா முன்ன மாதிரி இல்லை. அவனுடைய வியாதியை அவனே புரிஞ்சுக்கிட்டான். ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம்
டாக்டர் சொல்றதை வச்சு பார்த்தா ரொம்ப சீரியஸான வியாதியா இருக்கும் போல இருக்கு.
ஆமா மேடம், ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயசுல அவனை இருக்கிற இடத்த விட்டு அசைய விடாம பண்ணிடுச்சு இந்த வியாதி. அவனுக்கு ஒரு சின்ன அடியோ கீறலோ பட்டா கூட அவனுக்கு ரத்தம் உறையிற தன்மை இல்லாததுனால ரத்தம் நிக்காம வந்துகிட்டே இருக்கும்.
ஐயோ, உடம்புல இருந்து ரத்தம் எல்லாம் வெளியேறிச்சுன்னா அப்புறம்?
ஆமா மேடம், அது மட்டும் இல்ல, அவனுக்கு அடிக்கடி ரத்தத்தை மாத்திக்கிட்டே இருக்கணும். இதனால அவன் படுற வேதனையை என்னால தாங்கவே முடியல மேடம்.
என்ன கொடுமை இது! இந்த சின்ன வயசுல அவனுக்கு இப்படி ஒரு வியாதியா? பாவம், எப்படி தாங்குவான் இத? ஆமா, ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் நிறைய செலவாகுமே, எப்படி சமாளிக்கிற?
அதனாலதான் நான் கவிதா கூட இருக்கேன். அவ சொல்றபடியெல்லாம் கேக்குறேன். பட் அவ கூட நான் இருந்தாலும் எனக்கு முதலாளி தமிழ்குமரன் சார் தான்.
என்ன, Tamil குமரனா? ஓ முதலாளியா?
ஆமா மேடம்.
கவிதாவோட நடவடிக்கை எல்லாம் தமிழ்குமரன் சார் கிட்ட சொல்றதும் அவர் என்ன சொல்றாரோ அதன்படி கவிதாவை ஆட்டி வைக்கிறதும் தான் என்னோட வேலை. இதெல்லாம் என் தம்பியை வாழ வைக்கணும், அவனை காப்பாத்தணும், அதுக்காக தான் நான் செய்யறேன். மத்தபடி கவிதாவோட இருக்கிறதுனால நான் தப்பானவ இல்ல மேடம்.
இதுக்கு மேலேயே நீ என்கிட்ட எந்த விளக்கமும் சொல்ல வேண்டாம். உன் நிலைமை எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆனா ஒரு விஷயம் மேடம், என் தம்பி மேல சத்தியமா சொல்றேன், கெஸ்ட் ஹவுஸ் விவகாரத்துல கவிதா உங்களை ஏமாத்துனதுக்கும் உங்க கணவர் பாலாஜிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கவிதா பாலாஜியை விரட்டி விட்டதுக்கு அப்புறம் அவர் வெளியே வந்து பிசினஸ் பண்ணி முன்னேறினது கவிதாக்கு பிடிக்கல. ரெண்டாவது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுங்கிறது அவளோட பிளான். என்ன கவி, சம்பந்தமே இல்லாம பாலாஜி இழுத்து விட்டுட்ட?
அதானே.
பின்ன இவரு மறுபடியும் பொண்டாட்டி தாசன் ஆயிடுவார் போல இருக்கே. அந்த அம்மா வீட்டுக்கு போய் விருந்தெல்லாம் சாப்பிட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடக்கூடாது பாரு. அதுக்காகத்தான் இந்த அம்பு. அது இலக்கு போய் சரியா தாக்கும். புருஷனுக்காக யோசிச்சுக்கிட்டு இந்த அம்மா கோர்ட்டு கேசுன்னு போக மாட்டாங்க. எப்படி இது?
பாலாஜிக்கு இத பத்தி உண்மையாவே தெரியுமா?
நீ வேற சும்மா.
அவ நினைச்ச மாதிரியே நீங்க அவரை வெறுத்து தப்பே செய்யாதவருக்கு தண்டனையும் கொடுத்துட்டீங்க. இத உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். மத்தபடி இந்த கேஸ வாபஸ் வாங்குறதும் வாங்காம இருக்கிறதும் உங்க இஷ்டம்.
நீங்க ரெண்டு பேரும் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ணிக்கிட்டு காம்ப்ரமைஸா போயிடுறீங்க இல்லையா?
ஆமாங்க,
ஆமா சார்,
அப்படின்னா நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கோடி ரூபாயையும் ப்ளஸ் டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ், கோர்ட் செலவு எல்லாத்தையும் கொடுக்கணும். சம்மதமா?
சம்மதம் சார்.
இந்த காம்ப்ரமைஸுக்கு நீங்களும் மனப்பூர்வமாக ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறேங்க.
சார், இதுல ஒன்னே கால் கோடி எல்லாம் தௌசண்ட்ஸா இருக்கு.
அவங்க கிட்ட கொடுத்துருங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுங்க.
Okay Kanchana, see you. Bye sir.
Madam, ரொம்ப thanks madam, ரொம்ப thanks.
மனிஷாவோட தம்பியை போய் பார்த்ததும் மனசுக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அவளுக்காக தானே இந்த கேஸை வாபஸ் வாங்கினேன். இல்லைன்னா கவிதா வளைய விட்டுருக்க மாட்டேன்.
எப்படியோமா, எந்த பாவமும் செய்யாத மாப்பிள தண்டனையிலிருந்து தப்பிச்சிட்டாரு. எனக்கு அது போதும். வாங்க வாங்க காஞ்சனா.
அக்கா வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. என்னக்கா இவ்வளோ நாளா இந்த பக்கமே காணுமே, என்ன மறந்துட்டீங்களா?
நான் எதுக்கு உன்னை மறக்கிறேன்? நீ தான் எங்க எல்லாரையும் மறந்துட்ட.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, ஐயா எப்படி இருக்காங்க?
ஐயா உன் மேல ரொம்ப கோவமா இருக்கார் காஞ்சனா.
ஏன்?
பின்ன நீ ஐயாக்கு தெரியாம என்னென்ன காரியம்லாம் பண்ணி வச்சிருக்க?
ஐயோ நான் என்ன பண்ண?
ஐயா கொடுக்க வேண்டிய கடனை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம நீ எங்கெங்கேயோ இடத்த வாங்கி போட்டிருக்கன்னு ரொம்ப கவலையா இருக்காரு. இப்பெல்லாம் அவரை கலந்து பேசாம நீயே பண்றது அவருக்கு பிடிக்கல போல் இருக்கு. வெளியில கடனை வாங்கி இடத்த வாங்கி போட தெரியுது, வாங்கின கடனை கொடுக்க தெரியலையான்னு கேக்குறாரு. இதுல எனக்கே உன் மேல வருத்தம் தான்.
இல்லக்கா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலனா.
எந்த சூழ்நிலையா இருந்தா என்ன, நீ பண்ண தப்பு தான் காஞ்சனா. சரி, கவிதாக்காக நீ வாங்கின பணத்தை எடுத்துட்டு நாளைக்கு அவரை வந்து பாரு. அதை சொல்லிட்டு வர சொல்லி தான் அனுப்பிச்சாரு, அதான் நான் வந்தேன். நான் கிளம்புறேன். என்ன?
அக்கா இருங்கக்கா, ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போங்களேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நாளை காலையில கண்டிப்பா நீ வந்து ஐயாவை பாரு. என்ன, நான் கிளம்புறேன். வரேம்மா, வந்துரு, மறந்துடாத.
ம், போயிட்டு வாமா.
ம்.
காஞ்சனா வா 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 வாமா. வா. ஐயா, Kanchana.
Good morning sir. உங்க கோவம் எனக்கு புரியுது. உங்ககிட்ட சொல்லக்கூடாது, மறைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்ல. ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிட்டு வந்து சொல்லலான்னு இருந்தேன். அதுக்குள்ளேயே என்னென்னமோ நடந்துடுச்சு. என்னை மன்னிச்சிடுங்க சார்.
நான் யாருமா உன்னை மன்னிக்கிறதுக்கு? உன் பார்வையில் நான் ஆஃப்டர் ஆல் சாதாரண ஃபைனான்சியர் தானே.
ஐயோ என்ன சார் இது, பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றீங்க? இனி ஒரு தடவை அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க சார், நான் தாங்க மாட்டேன்.
உங்க மேல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கேங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்து கோவத்துல நீங்க இப்படி பேசுறீங்களே சார். நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன்னா நீங்க போட்ட பிச்சை தானே சார். அதை என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
மறந்துட்டியம்மா, நீ என்கிட்ட வாங்கின கடன் இன்னும் இருக்கு. நீ என்னடா ப்ராப்பர்ட்டி மேலே ப்ராப்பர்ட்டியாக வாங்கி போட்டுக்கிட்டே இருக்க. அதையாவது புத்திசாலித்தனமாக பண்ணியா? இல்லையே. இதை பார் காஞ்சனா, நீ என்னை அவாய்ட் பண்ணாலும் நான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஐயோ சார், நான் உங்களை அவாய்ட் பண்ணலாம் இல்ல சார். அந்த கெஸ்ட் ஹவுஸ் அப்பா முத முதல்ல வாங்கினதா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு. சென்டிமெண்டா அது வேற யாருக்கிட்டையும் போயிடக்கூடாது, அவர் ஞாபகமா என்கிட்டயே இருக்கணுங்கிற ஆசையில தான் நான் வாங்கினேன். நான் ஒண்ணு நினைச்சேன், கடவுள் ஒண்ணு நினைச்சிருக்காரு. எப்படியோ பணம் கைக்கு வந்துடுச்சு. நீங்க அக்கா கிட்ட சொன்ன மாதிரி நான் பணம் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க.
பணம் வந்துருச்சா? Good good good. Sir இங்க வாங்க, உட்காருங்க சார்.
சார் சார் இவர்தான் அந்த
அவரே தாமா சங்கர் பாண்டி, நீ வாங்கின கெஸ்ட் ஹவுஸோட சட்டப்படியான உரிமையாளர், என்னுடைய அசோசியேட் மெம்பர். இவர் மூலமாக தான் எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏமாந்தது என் பொண்ணு தானே விஷயத்தை இவர்கிட்டையும் நான் சொல்லிட்டேன்.
ஆமாம்மா, சார் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருமா.
அது மட்டும் இல்லை, நீ அடிச்சு பிடிச்சி இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினதுக்கு காரணம் சென்டிமெண்ட் மேட்டர் தான் சொன்னேன். உடனே அந்த ப்ராப்பர்ட்டியை உனக்கே அவர் தரேன்னு சொல்லிட்டார். சங்கரபாண்டி, இந்தாங்க ஒன்னே கால் கோடி ரூபாய், எல்லாம் தௌசண்ட் ருபீஸ் நோட்ஸாக இருக்குது. மற்ற விஷயங்களை ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் பேசிக்குவோம்.
நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் என்னைக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து கையெழுத்து போட்டுறேன்.
Thanks.
B ஹாப்பிம்மா, don't worry. நான் வர்றேன் சார்.
சார். கொஞ்ச நேரத்துல என் புத்தி என்னெல்லாம் நினைச்சு தொலைச்சிருச்சு. எனக்காக நீங்க போய் சார், நீங்க சாதாரண மனுஷன் இல்ல சார், நீங்க தெய்வம்.
அப்போ ஒன்று பண்ணு, என்னை சாமியாக்கி கோயில் கட்டி கும்பிட ஆரம்பிச்சிடு. <laughs> நீ வேற, நான் ஒரு சாதாரண மனுஷம்மா.
மனுஷன்தான் சார், மனுஷன்தான். மனுஷ ரூபத்துல தான் தெய்வத்தை பார்க்க முடியும். நீ நீங்க தெய்வம் தான் சார்.
என்னம்மா நீ?
இப்ப நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்லிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா நாளைக்கு நான் மனசு மாறிட்டேன், கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு வந்து நின்னுடாதீங்க. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
இனிமே யார் சொன்னாலும் என் மனசு மாறாது.